குறிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்த விழாவினுடைய நாயகனாக இங்கே வருகை தந்திருப்பவர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னுடைய குடும்பத்தில் ஒருவராக இருக்கின்ற தமிழக பாடநூல் கழகத்தினுடைய தலைவராக இருந்தாலும் எங்கள் குடும்ப உறுப்பினராக இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவரையும் சிரிக்கவும் வைக்கின்ற அதே நேரத்தில் நாட்டினுடைய நிலைமை எடுத்து சொல்லி சிந்திக்கவும் வைக்கக்கூடிய எனது பாசத்துக்குரிய அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்களை வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக சொல்லுவாங்க, கோயிலில் தான் தெய்வங்கள் இருக்கும் என்று சிலர் சொல்வார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றோர்கள் என்கின்ற பெயரில் தெய்வங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அப்படி இங்கே வருகை தந்திருக்கின்ற 30,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற தெய்வங்களை நான் வணங்குகின்றேன். சீர் கொண்டு வந்தோம் நாம். நம்முடைய விழாக்களில் திருமணம் என்று சொன்னால் சீர் கொண்டு வருவோம். பிள்ளைகளுக்கு காது குத்து விழா என்று சொன்னால் சீர் கொண்டு வருவோம். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெற்றோர்களெல்லாம் சீர் சுமந்து வருகின்ற அந்த காட்சியை பார்க்கும் பொழுது இது போன்ற நிகழ்வு இந்தியா மட்டுமல்ல, உலகத்திலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்முடைய பெற்றோர்கள் இது போன்ற நிகழ்விலே பங்கு பெறுகிறார் என்கின்ற அந்த பெருமை நம் அனைவருக்குமே உண்டு. உரையாற்றிய அன்பு சகோதரர் சிகரன் சதீஷ்குமார் அவர்கள் இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உரையாற்றப் போகிறார் என்று சொன்ன பொழுது என்னை ஒரு அமைச்சர் என்று சொல்வதை காட்டிலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய மாணவனாக, ஏன் உங்கள் வீட்டினுடைய மூத்த பிள்ளையாக நான் உரையாற்ற வருகை தந்திருக்கிறேன் என்பதுதான் எனக்கான பெருமையாக நான் கருதுகின்றேன். ஆக அந்த அளவில் இன்றைக்கு பெற்றோர்களை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது உலகம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் சரி, பெற்றோர்களுக்கும் ஆசிரியருக்கும் இருக்கின்ற உறவு, பெற்றோர்களுக்கும் ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இருக்கின்ற அந்த கூட்டு உறவு என்பது வேறு எந்த நாட்டுக்கும் இல்லாத நம்முடைய நாட்டுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பெருமையாக அதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டங்கள், கொண்டு வர திட்டம் என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக மட்டுமல்ல, தன்னை ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து, தன்னை ஒரு பெற்றோராக நினைத்து, தன்னை ஒரு ஆசிரியராக நினைத்து, ஏன் தன்னை ஒரு மாணவனாகவும் நினைத்து இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வருபவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். உரையாற்றியவர்களெல்லாம் சொன்னது போல அது போன்ற திட்டங்கள்லாம் உச்சத்தை தொட்ட திட்டம் என்று எதை சொல்லலாம் என்று சொன்னால், காலை சிற்றுண்டி என்கின்ற அந்த குழந்தைகளுக்கு 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு அந்த உணவு வழங்குகின்ற அந்த திட்டத்தை நாம் சொல்லலாம். 2021 வரைக்கும் நமக்கு தெரிந்ததெல்லாம் மதிய சத்துணவு மட்டும்தான் தெரியும். ஆனால் வரலாற்றையே இன்றைக்கு மாற்றி காட்டுகின்ற அளவிற்கு, ஏன் மற்ற மாநிலங்களெல்லாம் உற்று நோக்குகின்ற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதுதான் முதலமைச்சர் காலை சிற்றுண்டி திட்டம் என்று நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே போன்று 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவிகள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கவலைப்படாதீங்க, பெத்தவனாக இருந்து நான் யோசிக்கிறேன், உங்களுடைய பாரத்தை நானும் சுமக்கிறேன் என்று நோக்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மாதம் மாதம் அந்த பிள்ளைகளுக்கு நான் 1000 ரூபாய் வழங்குவேன் என்று சொல்கின்ற புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி. அதே போன்று உயர்கல்வி நிறுவனங்கள் பொதுவாக 12ஆம் வகுப்பு முடித்த பிறகு எல்லா பிள்ளையும் ஏதோ ஒரு கல்லூரியில் நம்ம சேர்த்து விட்டுருவோம்.
ஆனால் உயர்கல்வியில் சேர்க்கிறவங்களுடைய விகிதம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியை தாண்டி தனியார் பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் தான் அதிகம் போய் சேருவாங்க. அது ஐஐடியாக இருந்தாலும் சரி, அது என்ஐஎஃப்டி நிஃப்டாக இருந்தாலும் சரி, அது நிப்டமாக இருந்தாலும் சரி, அல்லது நேஷனல் லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, இது போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நம்முடைய பிள்ளைகள் அத்தி பூத்த மாதிரி 2 பேர் 3 பேர் சேர்ந்தால் பெரிய விஷயம். 2 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே நம்முடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மணப்பாறைங்கிற பகுதியில் செவல்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் அருண்குமார் ஒரு பையன் ஐஐடியில் ஜாயின் பண்ணார். அது மிகப்பெரிய பெருமையாக நாங்கள் சட்டமன்றத்தில் பேசினோம். ஆனால் வெறும் 5 பேர் 10 பேர் மட்டும் சேர்ந்தா போதுமா என்று முதலமைச்சர் எங்களிடம் சொன்ன பொழுது அவருடைய இதயத்தில் உருவாக்கிய திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அதை நாங்கள் மேம்படுத்தினோம். ஏறத்தாழ இந்த ஒரே ஆண்டில் மட்டும் 274 பிள்ளைகள், அதுவும் நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள், இது போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் எங்கெல்லாம் இருக்குது இந்தியாவில், ஏன் உலக அளவில் பெருமையோடு சொல்லலாம். நேற்று கூட நான் அதற்கான ஒரு மாநாடிலே கலந்துவிட்டு நான் அங்கே பெருமையோடு பேசி அந்த செய்தி என்பது, தாய்வான் நாட்டிலே மொத்தம் 3 பிள்ளைகள் இந்தியாவிலிருந்து தேர்வு செய்யப்பட்டார்கள் கல்லூரியில் சேர்வதற்காக. அந்த 3 பிள்ளைகளில் ஒட்டுமொத்த இந்தியாவில் 3 பிள்ளைகளில் இருவர் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி பிள்ளைகள் என்பது நமக்கான பெருமை. அந்த 2 பிள்ளைகளுமே மாணவிகள் என்பது நமக்கான கூடுதல் பெருமையாக நான் பார்க்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இது போன்ற அரசு பள்ளியை நம்பி இன்றைக்கு நீங்கள்லாம் உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறீங்க. நீங்கள் உள்ளபடியே எங்களுக்கு பெருமையாக பேசுங்க சொன்ன மாதிரி இன்றைக்கு அரசு பள்ளியை அடுத்த கட்டத்துக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு ஏற்கனவே நம்முடைய high school higher secondary school வந்து ஹைடெக் லேப் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கு அது நடுநிலைப்பள்ளி மிடில் ஸ்கூல்லையும் அதை இன்றைக்கு முழுமையாக நாம் கொண்டு வர இருக்கின்றோம். ஏன் 20,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற தொடக்க கல்வியிலையும் தொடக்க பள்ளியிலும் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் அதை கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு அதையும் இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி தனியார் பள்ளிக்கு எந்த விதத்தில் நாம் குறைந்தவர்கள், ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தனியார் பள்ளிகள் நம்முடைய திட்டங்களை பார்த்து இன்னும் நாமும் இதுபோல் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தின்படி நாம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுக்கு நம்முடைய பெற்றோர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எங்களை நம்பி அனுப்பிச்சு வைக்கிறீங்க, அரசு பள்ளியை நம்பி உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்கள். நான் பெருமையோடு சொல்வேன், நான் படித்தது ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் தான். அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த நான் அரசு பள்ளிக்கு உதவி செய்கின்ற விதத்தில் இன்றைக்கு இந்த இடத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு ஆசிரியர் தான், என்னோட பெற்றோர் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்துச் சொல்வேன். ஆக இது ஒரு கூட்டு பொறுப்பாக இருக்க வேண்டும். உங்களிடம் வைக்க வேண்டுகோள் ஒன்றே ஒன்று தான். 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளை எங்களை நம்பி நீங்கள் அனுப்பி வைக்கிறீங்க. அந்த 12 ஆண்டுகள் எங்களை நம்பி நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்கள், எங்களை நம்புகிறீர்கள். அந்த பிள்ளைகள் 12ஆம் வகுப்பு முடித்தது பிறகு இளைஞர்களாக மாறுகிறார்கள். அவர்கள் இளைஞராக மாறிய பிறகு நம்முடைய இளைஞர் மற்றும் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்பி நீங்கள் அனுப்பி வைக்கிறீங்க. அது இளைஞர் பருவத்தை தாண்டி அது வேலை வாய்ப்பு அடுத்த கட்டத்துக்கு செல்லும் பொழுது அந்த பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய அந்த நம்பிக்கைக்குரிய ஒரு தமிழன் யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்பி அனுப்பி வைக்கிறீங்க. நீங்கள் எங்களை நம்புறீங்க, நாங்கள் உங்களை நம்புகிறோம், அவ்வளோதான். ஆக அந்த விதத்தில் ஒரு திட்டம் இன்றைக்கு செயல்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கான அந்த புரிதல் அதிகம் தேவை என்பதற்காகத்தான் இது போன்ற மன்ற மாநாடுகளை நடத்தி ஏறத்தாழ இந்த 32 மாதங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்த 32 மாதங்களில் ஏறத்தாழ 57 வகையான திட்டங்களை இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அதை தான் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசும்போது சொன்னார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு நல்ல கட்டமைப்பை கொண்டிருக்கின்ற பள்ளி கல்வித்துறை என்று சொன்னால் அது தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறை தான் என்கின்ற அந்த பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் ஏதோ மேடையில் உட்கார்ந்திருக்காது எங்களால் மட்டும் சாத்தியமல்ல, எதிரே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பெற்றோர்களாலும் ஆசிரியர் பெருமக்களாலும் தான் அது சாத்தியப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் எல்லா கூட்டத்திலும் சொல்வதுதான், அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக மிக அவசியம். ஆக நாம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் படைப்போம், நல்ல மாணவ சமுதாயத்தை நாம் படைப்போம். மாணவர்களுக்காக இது போன்ற பல்வேறு மாநாடுகளை நாம் ஒன்று கூடுவோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இதோடைய தலைவன் என்கின்ற முறையிலே வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.